வணக்கம் வேளாண்மை விவசாயிகளே. நம்ம மல்லியில் ஏற்படக்கூடிய இந்த மொக்குப்புழு, ஒன் சைடு சொத்தை, லப்பர் பூச்சி எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய அந்து பூச்சி தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. இதை வந்து முழுமையாக வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகளை வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் இந்த அந்து பூச்சியை வந்து உடனே, அதாவது நீங்கள் அடிக்கும் போதே வந்து சுருண்டு விழத்தை பார்க்கலாம். அது மாதிரி ரிசல்ட்டு தரக்கூடிய மருந்துகள் தான் வந்து இப்போ ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கோம். இந்த மருந்துகள் வந்து நான் விவசாயியாக அடித்து ரிசல்ட்டு கண்டதுனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னதாக வந்து மொட்டு மார்க் பண்ணி காட்டுருவோம். அந்த மொட்டுக்கள் வந்து இது பண்ணக்கூடிய உக்காஞ்சி முட்டை இட்டுட்டு அடுத்தடுத்து கிளைகள் வந்து பரவக்கூடியது. போயிட்டு மறுபடியும் முட்டையிடும். இது மாதிரி முட்டையிட்டு போயிட்டோன்னா அந்த பூச்சிகள் வந்து முட்டை வந்து வெடித்து அது வந்து புழுவாக மாறும். இதை வந்து இந்த அந்து பூச்சியிலே கட்டுப்படுத்தினா மட்டும்தான் வந்து இந்த புழுக்கள் வந்து அதிகமாக தாக்கப்படாமல் நல்ல ஒரு ஈல்டு எடுக்க முடியும். இது வந்து முழுமையாக வந்து இதை வந்து தடுத்துட்டாவே சுத்தமாக, அதாவது எந்த ஒரு பிரச்சனை இது மாதிரி இப்போ பார்க்குறீங்களா, இது மாதிரி எந்த ஒரு சைடு சொத்தை எதுவுமே வந்து லப்பர் பூச்சி, இந்த எல்லோ கலரில் லப்பர் பூச்சி எதுவுமே வந்து நம்ம மல்லியை வந்து தாக்காது. இது மட்டும் இல்லை, அதாவது துளையிட்டு சாப்பிடக்கூடிய எல்லா பயிர்களுக்கும் வந்து இந்த மருந்து வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம். இது என்ன அளவு சொல்கிறோமோ அந்த அளவு போட்டு அடிங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். மருந்துகளாக கூட சேர்த்து அடித்தாலும் நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். அதாவது அடிக்கக்கூடிய மருந்துகளாக கூட இதை ஒரு மருந்தாக சேர்த்து அடிச்சிங்கன்னா வந்து இந்த அந்து பூச்சியை வந்து முழுமையாக கட்டுப்பாடு, அதாவது ஒரு முறை அடிச்சிங்கன்னா ஒரு 20லேருந்து 50% ரிசல்ட் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொபனோபாஸ், அதாவது 50 ECயில் வருது, 40 EC plus சைபர்மெத்தின் இருக்கும். இது வந்து 2 ml டோசேஜில் வந்து போட்டு அடிச்சிங்கன்னா வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். அந்து பூச்சியை வந்து உடனே சாகக்கூடிய பெஸ்ட்டு மருந்து ப்ரொபனோபாஸ், ப்ரொபெக் சூப்பர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எக்கோலஸ், அதாவது குயினல் பாஸ் டெக்னிக்கல் வருது. இது வந்து சிஞ்சட்டாவில் வருது, நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் தரக்கூடியது. இது வந்து மருந்துகளை விட, அதாவது நீங்கள் அடிக்கக்கூடிய இந்த பூச்சி மருந்துகளை கூட அதை சேர்த்து அடிக்கணும். இது வந்து 1.5 mlலேருந்து 2.5 ml அடிச்சிங்கன்னா இது வந்து நம்ம கொசுக்கு ப்ளஸ் புழுக்கு எல்லாத்தையும் சேர்த்தோம். அதே மாதிரி கொரண்டா, டாடா கம்பெனியில் வரக்கூட கொரண்டா குளோரிபைரிபாஸ் 50 EC இருக்கக்கூடியது, ப்ளஸ் வந்து சைப்பர்மெத்தின் ஒரு 5 ECயில் இருக்கும். இதையும் சேர்த்து அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி பென்டால் 50 EC, பென்டால் 50 ECயும் வந்து 2 ml டோசேஜில் கலந்து அடிச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அடுத்ததாக வந்து ராக்கெட் ப்ரொபனோபாஸ் 40 சைப்பர்மெத்தின் 4% இருக்கக்கூடியது. இதுவும் வந்து பழைய காலத்து மருந்து, நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு மருந்துகளாக நீங்கள் அடிக்கக்கூடிய மருந்துகளாக நான் சொன்ன எல்லா மருந்தையும் போட்டு அடிக்காதீங்க. ஒரு ஒரு மருந்து, அதாவது ராக்கெட் எடுத்து ராக்கெட்டு அடுத்துல 2 ml, அது மாதிரி எல்லா மருந்துகளும் சொன்ன மருந்துகளும் ஒவ்வொரு தனித்தனியாக மருந்துகளோட சேர்த்து அடிங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். நன்றி, வணக்கம்.